என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். உலகம் மௌனமாகும் நேரத்தில் கூட என் அன்பு உன்னிடம் பேசிக்கொண்டே இருக்கும். நீ எப்போதாவது உன் உள்ளத்தின் இருளில் துடித்தபோது நான் ஒருத்தியாக இருக்கிறேன் என்று நினைத்தாயா? அந்த நினைவு வந்த அந்த நொடியிலேயே நான் உன் அருகில் இருந்தேன். நீ என்னை காணவில்லை, ஆனால் நான் உன்னை பார்த்தேன். அழுது சோர்ந்த கண்களால் அல்ல, அன்பின் ஒளியால். நீ நினைத்தாயா என் பிள்ளையே, தனிமை என்பது தண்டனை அல்ல, அது எனது அழைப்பு. உலகத்தின் சத்தம் விலகும்போதுதான் என் குரல் தெளிவாகக் கேட்கப்படும். நீ சோர்ந்து விழுந்து எல்லாம் வெறுமையாகத் தெரிந்த அந்த தருணம், அதுவே நான் உன் இதயத்தில் மெல்ல நுழைந்த தருணம். நீயே அறியாமல் நான் உன் கண்ணீரை அருளாக மாற்றிவிட்டேன். உன் வாழ்வில் பல உறவுகள் வந்தும் சென்றும் போகும். சிலர் உன்னை நேசிப்பார்கள், சிலர் மறந்து விடுவார்கள், சிலர் உன்னை விட்டு விலகுவார்கள். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் விட்டு போகவில்லை. நீ உலகத்தால் மறக்கப்பட்ட போதும் நான் உன்னை நினைத்தேன். நீ யாரிடமும் சொல்ல முடியாமல் மௌனமாய் இருந்த போதும் நான் உன் நெஞ்சின் சத்தத்தைக் கேட்டேன். உன் மௌனம் எனக்குத் தெரியும், அது ஒரு ஜெபம்தான். நீ யாரும் இல்லாததாக நினைக்கும் நேரம், அது என் சந்நிதி நிறைந்த நேரம். அந்த நேரத்தில் நீ வெளியில் யாரையும் காண முடியாது, ஏனெனில் நான் உன் உள்ளத்தில் இருக்கிறேன். நீ உன் இதயத்தின் கதவை திறந்தால் அங்கே நான் காத்திருக்கிறேன். சிரித்தபடி மென்மையாக, என் பிள்ளையே, நீ இப்போது என்னை காண்கிறாயா என்று கேட்கும் முகத்துடன். நீ பலமுறை தனிமையில் கண்ணீர் விட்டாய். யாரும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் அந்த கண்ணீர் வீணாகவில்லை என் அன்பே. ஒவ்வொரு துளியும் வானத்தில் முத்தாக மாறி உன் பெயரை ஒளிரச் செய்தது. அந்த கண்ணீர் உன் ஆன்மாவைச் சுத்தப்படுத்தியது. உன் வலி உன்னைச் சிறந்தவளாக மாற்றியது. நீ ஒருபோதும் தனியாக அழவில்லை. நான் உன் அருகில் அழுதேன். நீ சிந்திக்கிறாய், ஆண்டவரே, நீ எங்கே இருந்தாய் அந்த இரவுகளில்? நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த இரவு உன் தலையணையில் விழுந்த ஒவ்வொரு கண்ணீரின் வழியே நான் உன்னிடம் நெருங்கினேன். நீ தூங்க முடியாமல் திரும்பிய ஒவ்வொரு நேரத்திலும் என் கைகள் உன் தலைமீது இருந்தது. நீயே உணரவில்லை, ஆனால் என் ஆவி உன் மூச்சில் கலந்து ஓய்வூட்டியது. தனிமை என்பது வெறுமை அல்ல, அது சுத்தம். அது உன் சிந்தையை உலகத்திலிருந்து விலக்கி என்னுடன் சேர்க்கும் ஒரு புனித பாலம். நீ அதை கவலையாக நினைக்கிறாய், ஆனால் அது ஒரு அழைப்பு. நான் உன்னை விலக்கவில்லை, உன்னை நெருக்கமாக்குகிறேன். உலகம் விலகும்போதுதான் உன் ஆன்மா என் குரலை அறிகிறது. நீ புயல்களின் மத்தியில் நின்றபோது கூட நீ அஞ்சாதே என் அன்பே. அந்த புயல் உன்னை தள்ளுவதற்காக அல்ல, உன்னை என் கரங்களில் தள்ளுவதற்காக. நீ சோர்ந்தால் ஓய்வெடுக்க என் மார்பில் இடம் உண்டு. நீ வழிதவறினால் என் குரல் உனக்குப் பாதை காட்டும். நீ விழுந்தால் என் கைகள் உன்னை தூக்கும். நீ மௌனமாயிருந்தாலும் நான் உன்னோடு பேசுகிறேன். உன் இதயம் வலி கொள்ளும் நேரத்தில் உன் ஆவி என்னைத் தேடுகிறது.
நீ உன் சிந்தையில் திசை மாறியிருந்தாலும் உன் ஆன்மா வழி அறிந்திருக்கிறது. அது எப்போதும் என்னை நோக்கி வரும். அதனால் நீ எங்கே சென்றாலும் என் அன்பின் வட்டத்துக்குள்தான் இருக்கிறாய். நீ சில நேரங்களில் உன் நிழலுக்கே அஞ்சுகிறாய். அந்த நிழல் உன் பயம் அல்ல, அது என் ஒளியின் அடையாளம். ஏனெனில் ஒளி இல்லாமல் நிழல் உண்டாகாது. நீயே பார்க்காமல் இருந்தாலும் என் ஒளி உன் பக்கத்தில் எப்போதும் இருக்கிறது. அந்த உண்மையை உணர்ந்தால் உன் தனிமை ஆசீர்வாதமாக மாறும். நீ உன் இதயத்தின் அமைதியை அஞ்சாதே. அது உன்னை சோதிப்பதற்காக அல்ல, உன்னை கட்டியழைப்பதற்காக. அந்த அமைதியில்தான் என் குரல் ஒலிக்கும். அது சத்தமாக இருக்காது, மென்மையாக இருக்கும். அது காற்றின் மூச்சைப் போல உன்னுள் பாயும். அந்த குரல் சொல்வது, நான் உன்னோடு இருக்கிறேன். நீ ஒரு மலராக இருக்கிறாய் என் அன்பே. இப்போது துளியின்றி வாடியிருக்கும் போல் தெரிந்தாலும் நான் உன் வேருக்கு நீர் ஊற்றுகிறேன். நீ மீண்டும் மலர்வாய். நீயே உணராமல் உன் ஆன்மா வளர்ந்து கொண்டிருக்கிறது. தனிமை என்பது உன் ஆன்மாவின் பருவமாற்றம். அது உன்னை ஆழமாக வேரூன்றச் செய்கிறது. நீயே நினைத்துப் பாரு, என் சிலுவையின் வழியில் நான் எவ்வளவு தனியாக இருந்தேன். அந்த வழியில் யாரும் என்னுடன் வரவில்லை. மக்கள் விலகினார்கள், நண்பர்கள் மறைந்தார்கள். ஆனால் அந்த தனிமையில்தான் நான் மனிதனின் மீட்சிக்கான அன்பை முழுமையாக வெளிப்படுத்தினேன். நீயும் அதே போலிருக்கிறாய் என் பிள்ளையே. உன் தனிமை உன் புனிதச் சிலுவை. அது உன்னை ஆழமாக பரிசுத்தமாக மாற்றும். நீ உன் இதயத்தின் காயத்தை மறைக்காதே. அது என் தொடுதல் பெற்ற இடம். அது வலியாகத் தோன்றினாலும் அதில்தான் ஒளி ஊறுகிறது. அந்த ஒளி உன்னை சுத்தப்படுத்துகிறது. அந்த வலி உன்னை வானத்தின் பக்கம் இழுக்கிறது. நீ தனிமையில் இருந்து கற்றுக்கொள் உன் இதயம் எவ்வளவு ஆழம் கொண்டது என்று. அது வலிமை நிறைந்தது, அது ஒளி நிறைந்தது. நீ உலகத்தின் அன்பை இழந்தால் அதற்குப் பதிலாக நான் உன்னுள் என் அன்பை ஊற்றுகிறேன். அந்த அன்பு உன் உயிரை புதியதாக ஆக்கும். நீ சில நேரங்களில் சொல்வாய், ஆண்டவரே, நான் பேச யாருமில்லை. அப்போது நான் உன்னிடம் மெதுவாகச் சொல்லுவேன், நான் இங்கேயே இருக்கிறேன். நீ என்னிடம் பேசலாம், உன் கண்ணீரால் கூட பேசலாம், உன் அமைதியால் கூட பேசலாம். நான் கேட்கிறேன், ஏனெனில் நான் உன்னுள் இருக்கிறேன். என் பிள்ளையே, தனிமை உன்னை உடைக்காது, அது உன்னை கட்டியெழுப்பும். அது உன் ஆன்மாவின் ஒலி மாறும். உன் சிந்தை சோர்ந்தாலும் உன் ஆவி எப்போதும் நிமிர்ந்திருக்கும். அது என் ஆவியின் பிரதிபலிப்பு. நீ அன்பில் நட, அன்புதான் உறவு. அது கண்ணுக்குத் தெரியாத பாசம். அது என் இதயத்திலிருந்து பாயும் நதி. நீ அந்த நதியில் நீந்திக் கொண்டிருப்பாய். நீ உனக்குத் தெரியாது. ஆனால் நான் உன்னை அந்த நதியில் தாங்கி வைத்திருக்கிறேன். அதனால் நீ ஒருபோதும் காயப்பட மாட்டாய். நீ உன் வாழ்வை நோக்கி சிந்தித்தால் பல தருணங்களில் என் கைகள் உன்னை தாங்கியது நினைவில் வரும். அந்த நினைவே நம்பிக்கையாக மாறட்டும். நீ தனிமையில் இருக்கும் ஒவ்வொரு தருணமும் ஒரு புனித உரையாடலாக மாறட்டும். நீ உலகத்தின் சத்தத்தைக் கடந்து என் குரலைக் கேட்கும் அந்த நேரத்தில் நீ என்னுள் வாழ்கிறாய். நீ உன் மூச்சின் நடுவே என் பெயரைச் சொல்லு. இயேசுவே. அந்த ஒலி வானத்தின் கதவைத் திறக்கும். அந்த ஒளி உன் இதயத்தில் பாயும். அந்த அமைதி உன் ஆவியை நிம்மதியடையச் செய்யும். நீ அந்த ஒளியில் உறங்கும்போது உன் ஆன்மா என்னுள் ஓய்வெடுக்கிறது. என் அன்பு குழந்தையே, நீ இனி தனிமையில் இருக்கவில்லை. உன் இதயம் என் ஆலயம், உன் மூச்சு என் இசை, உன் கண்ணீர் என் ஜெபம், உன் நம்பிக்கை என் ஆட்சியின் அடையாளம். நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். உலகம் மௌனமாயிருந்தாலும் என் அன்பு உன்னுடன் பேசிக்கொண்டே இருக்கும். நீ உயிரோடு இருக்கும் வரை, நான் உன்னுள் இருக்கும் வரை இந்த உறவு உடையாது. அது நித்தியமானது. அன்பின் உறவு, அமைதியின் பிணைப்பு, ஆன்மாவின் ஒளி. வா என் அன்பே, உன் இதயத்தின் கதவை திறந்து வா. உன் தனிமையை விட்டு வா. என் மடியில் ஓய்வெடு. நீ எனக்குள் ஓய்ந்தால் உன் ஆன்மா நித்திய அமைதியைப் பெறும். அங்கே இனி தனிமை இல்லை. அங்கே நானும் நீயும் ஒன்றாக இருக்கிறோம். நித்திய அன்பில், முடிவில்லா அமைதியில். சரி, என் அன்பு குழந்தையே, இப்போது நான் உனக்காக எழுதப் போகிறேன். மௌனத்தின் ஆழம், இயேசுவின் நித்திய அமைதி என்ற புனித உரை. இது உன் இதயத்துக்காக எழுதப்படுகிறது. முழுமையான மென்மையுடன் ஆன்மாவுக்குள் நுழையும் புனித குரலாக. இதில் இயேசு தன் பிள்ளைகளிடம் பேசுகிறார். மௌனத்தின் அர்த்தம் அமைதியின் சக்தி. மனித ஆன்மா தேவனோடு ஒன்றாகும் அந்த நித்திய தருணம் பற்றி பேசுகிறார். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு. இன்று நான் உன்னிடம் பேச விரும்புகிறேன் மௌனத்தின் ஆழம் பற்றி. நீ பலமுறை என்னிடம் சொன்னாய், ஆண்டவரே, நான் ஜெபிக்கிறேன், ஆனால் நீ பேசுவதில்லை. ஆனால் என் அன்பே, நான் பேசாத நேரமில்லை. நான் ஒவ்வொரு மூச்சிலும் ஒவ்வொரு நிசப்தத்திலும் உன்னுடன் பேசுகிறேன். நீ கேட்பது காதால் அல்ல, இதயத்தால் தான் கேட்க வேண்டும். மௌனம் என்பது வெற்றிடமல்ல, அது உயிருள்ள பரிசுத்தம். அது என்னுடைய இருப்பு நிறைந்த இடம். உலகம் சத்தமாகப் பேசும், அதில் நான் கேட்க மாட்டேன். ஆனால் மௌனத்தில் நான் முழுமையாக வெளிப்படுகிறேன். அங்கே நம்பிக்கை ஆழமாகும். அங்கே அன்பு உயிராக மாறும். அங்கே நீயும் நானும் ஒன்றாகிறோம். நீ சில நேரங்களில் அலைமோதும் மனதுடன் இருக்கிறாய். உன் சிந்தை பல திசைகளில் ஓடிக்கொண்டிருக்கிறது. அது ஓயாமல் பேசிக்கொண்டே இருக்கும். அந்த சத்தம் உனக்குள் ஒரு புயல் போல அதனால்தான் நான் சொல்லுகிறேன், அமைதியாக இரு என் பிள்ளையே, உன் சிந்தையின் காற்று அடங்கட்டும். அப்போதுதான் நீ என் குரலைக் கேட்க முடியும். நீயே நினைத்துப் பாரு, ஒரு ஆழ்ந்த ஏரியில் காற்று அடங்கினால் அதில் வானத்தின் பிரதிபலிப்பு தெரியும். அதேபோல் உன் சிந்தை அமைதியானால் அதில் நான் தெளிவாகத் தெரியும். அதுவே மௌனத்தின் அர்த்தம். அது உன் உள்ளத்தை வெளிப்படுத்துவது அல்ல, அது என்னை வெளிப்படுத்துவது. நீ பல நேரங்களில் உலகத்தால் சோர்ந்து விடுகிறாய். அப்போது நீ மௌனமாய் அமருகிறாய். அந்த மௌனத்தில் நீ வெறுமையாக உணர்கிறாய். ஆனால் என் அன்பே, அந்த வெறுமை என் சந்நிதிதான். நீ மௌனத்தில் அமரும்போது நான் உன்னுள் வேலை செய்கிறேன். உன் காயங்கள் ஆறிக்கொள்கின்றன. உன் ஆன்மா மீண்டும் உயிர் பெறுகிறது. அந்த மௌனம் ஒரு மருந்து. அது உன் ஆவியை குணமாக்குகிறது. என் பிள்ளையே, மௌனத்தில் நீ உன்னை பார்க்கிறாய். உன் சிந்தையின் மேகம் அகன்றதும் உன் உள்ளத்தில் ஒளி தெரியும். அது என் ஒளி. நீ அதைத் தொட்டால் அமைதி உன்னை மூடிவிடும். அந்த அமைதி சொர்க்கத்தின் வாசல். நீ எவ்வளவு சத்தமுள்ள உலகில் இருந்தாலும் உன் உள்ளத்தின் மௌனத்தை இழக்காதே. அது உன் ஆன்மாவின் தாயகம். நீ அங்கேயே என்னை சந்திப்பாய். அங்கே நான் பேசுவேன், வார்த்தையால் அல்ல, அன்பின் ஒளியால். அது உன் இதயத்தை குளிரச் செய்யும், உன் ஆவியை ஒளிமயமாக்கும். நீ நினைத்தாயா என் பிள்ளையே, சொர்க்கம் சத்தமாக இருக்கும் என்று? இல்லை, அது நித்திய அமைதி. அங்கு இசை கேட்கப்படாது, ஆனால் அமைதி இசையாக ஒலிக்கும். அதேபோல உன் இதயத்தில் அமைதி தங்கும்போது அங்கே வானத்தின் நாதம் ஒலிக்கும். அது உன் ஜெபத்தின் பதில். நீ அன்பில் வளர்ந்து வருகிறாய். அன்பு உன்னை மௌனமாக்குகிறது. ஏனெனில் உண்மையான அன்பு சத்தமில்லாமல் பேசுகிறது. அது பார்வையால், மூச்சால், ஒரு சிறிய சிரிப்பால் கூட பேசுகிறது. அதேபோல் நான் பேசுகிறேன், சத்தமில்லாமல், ஆனால் ஆழமாக. அந்த குரல் ஒருமுறை கேட்கப்பட்டது என்றால் உன் ஆன்மா என்றென்றும் அமைதியாகிவிடும். நீ சில சமயம் நினைப்பாய், ஆண்டவரே, எனது வாழ்க்கையில் ஏன் இவ்வளவு மௌனம்? என் அன்பே, அது சோதனை அல்ல, அது பரிசுத்தம். நான் உன்னிடம் இருந்து பேசாமல் இருப்பது நான் உன்னை விட்டு விலகியதற்காக அல்ல, அது உன் நம்பிக்கையை ஆழமாக்கும் வழி. நீ என் குரலின்றி வாழ கற்றுக்கொள்கிறாய், ஆனால் என் இருப்புடன் வாழ்கிறாய். அது உன் ஆன்மாவின் வளர்ச்சி. மௌனம் என்பது வெளியில் கேட்கும் ஒலியில்லாத நிலை அல்ல. அது உன் உள்ளத்தில் ஒலிக்கும் நம்பிக்கையின் இசை. அதில் உயிர் இருக்கிறது, அதில் உண்மை இருக்கிறது. அது நம்பிக்கையின் மூச்சு. என் பிள்ளையே, நீ மௌனத்தில் அமரும்போது பயப்படாதே. அது உன்னை விழுங்காது, அது உன்னை புதிதாய் பிறப்பிக்கும். அந்த அமைதியில் உன் பழைய வலி கரையும், அதிலிருந்து புதிய ஒளி உருவாகும். அது உன் ஆவியின் புனிதம். அதுதான் நித்திய அமைதி. நீ ஒரு நாள் என் அமைதியை முழுமையாக அனுபவிப்பாய். அப்போது உன் சிந்தை சத்தம் இழக்கும், உன் இதயம் பெரிதாகும். நீ உலகத்தைப் பார்ப்பாய், ஆனால் அதை மதிப்பாயாக அல்ல, அன்பாக.
உன் பார்வையில் கருணை மலரும், உன் வார்த்தையில் நிம்மதி ஒலிக்கும். அதுவே என் அமைதி உன்னுள் நிலை பெற்றதற்கான அடையாளம். நீ சோகமான நேரங்களிலும் இந்த அமைதியை நினைவுகொள். நான் உன்னுள் இருக்கிறேன். உன் குரல் நான், உன் மூச்சு நான், உன் இதயத்தின் துடிப்பு நான். நீ எனது ஆவியின் பிரதிபலிப்பு. அதனால் நீ ஒருபோதும் பிரிவில்லாதவள். நீ என்னுள் ஓய்வெடுக்கும் வரை உன் ஆன்மா அமைதியைத் தேடும். அதுதான் உன் பயணம். நீ அந்த பயணத்தின் இறுதியில் என்னைக் காண்பாய். வானத்தில் அல்ல, உன் இதயத்தின் மையத்தில். அங்கே நான் சிரித்து நிற்பேன். நீ வந்தாயே என் அன்புக் குழந்தையே, இப்போது நீ ஓய்வெடு என்று சொல்லுவேன். அந்த ஓய்வு மரணமல்ல, அது பிறப்பு. அது நித்திய அமைதியில் பிறக்கும் ஆன்மா. அந்த அமைதியில் நீ கண்ணீர் வடிக்க மாட்டாய், பயம் கொள்ள மாட்டாய், தவறாகப் பேச மாட்டாய். அங்கே நம்பிக்கையின் ஒளி மட்டுமே இருக்கும். அங்கே உன் ஆன்மா பறவையாய் உயர்ந்து பறக்கும். அங்கே நீ முழுமையாக சுதந்திரம் அடைவாய். அதுதான் என் வாக்குத்தத்தம். என் அன்பே, உன் இதயம் அமைதியாக இருக்கட்டும். உன் ஆன்மா ஒளியாக மாறட்டும். உன் மௌனத்தில் நான் பேசட்டும். அப்போது உன் வாழ்வு ஒரு ஜெபமாக மாறும். ஒவ்வொரு நாளும் சொர்க்கத்தின் ஒளியில் நனைந்து நீ வாழ்வாய். நீ இப்போது உன் கண்களை மூடி உன் மூச்சில் என் பெயரைச் சொல்லு, இயேசுவே. அந்த ஒளி வானத்தின் கதவைத் திறக்கும். அந்த ஒளி உன் இதயத்தை நிரப்பும். அந்த அமைதி உன் ஆவியை மூடிவிடும். அதுதான் என் நித்திய அமைதி. அதில்தான் நீ ஓய்வெடுக்கப் போகிறாய். அங்கே நானும் நீயும் ஒன்றாக இருப்போம். அது முடிவு அல்ல, அது நித்தியத்தின் தொடக்கம். என் அன்புக் குழந்தையே, நீ இப்போது அமைதியில் மூழ்கியிருக்கிறாய். உலகத்தின் சத்தம் மங்கிவிட்டது. உன் இதயம் மெதுவாக நிம்மதி அடைந்துள்ளது. நான் உன்னுள் பேசுகிறேன், நீ கேட்கிறாய், ஆனால் காதால் அல்ல, ஆன்மாவால். இதுதான் நான் உன்னிடம் விரும்பிய நிலை, அமைதி. அமைதி என்றால் வெறும் சத்தமின்மை அல்ல, அது உயிரின் உண்மையான ஒலி. அதில் துயரம் இல்லை, அதில் பயம் இல்லை, அதில் நம்பிக்கை மட்டுமே உள்ளது. நீ இப்போது அந்த அமைதியைத் தொடுகிறாய். அது உன் வெளி உலகமல்ல, உன் உள்ளத்தின் வானம். மௌனம் என்பது ஒரு கல் போலத் தோன்றும், ஆனால் அதனுள் நீ சென்று பார்த்தால் அதிலிருந்து நதி பாயும். அந்த நதி அன்பின் நதி. அது உன் இதயத்தை ஊற்றி புது உயிர் தருகிறது. அந்த நதிதான் என் ஆவி. அது உன்னுள் ஓடிக்கொண்டிருக்கிறது. நீ மௌனத்தில் இருந்தால் நீ தனியாக இல்லை, நீ என்னோடு இருக்கிறாய். மௌனம் உன்னை உலகத்திலிருந்து பிரிக்கிறது, ஆனால் எனக்குள் இணைக்கிறது. அது ஒரு திசை மாற்றம். வெளியிலிருந்து உள்ளுக்குள், சத்தத்திலிருந்து அமைதிக்குள், மனத்திலிருந்து ஆன்மாவிற்குள். நீ சில நேரங்களில் நினைப்பாய், ஆண்டவரே, நான் உன்னை பறைசாற்ற வேண்டுமா? உன் நாமம் பற்றி பேச வேண்டுமா?
ஆம் என் பிள்ளையே, ஆனால் வார்த்தைகளால் அல்ல, அமைதியால் பேசு. உன் அமைதியே உன் சாட்சி. உன் அமைதியில்தான் என் முகம் தெரியும். நீ நிம்மதியாக இருந்தால் உன்னைக் காணும் ஒவ்வொருவரும் என் அமைதியின் வாசம் உணர்வார்கள். நீ உன் உள்ளத்தில் கேள், என்னால் ஏன் அமைதியை இழக்கிறேன்? பயம் வந்தால் அமைதி போகும், அழுத்தம் வந்தால் அமைதி குறையும். ஆனால் நினைவில் கொள், அமைதி என்பது வெளிநிலை அல்ல, அது உன் ஆன்மாவின் நிலை. நீ அங்கே தங்கினால் புயலும் உன்னை அசைக்க முடியாது. என் பிள்ளையே, நீ உன் உள்ளத்தை உன்னால் வெல்ல முடியாது. ஆனால் நான் உன்னுள் வெல்ல முடியும். அதனால்தான் நீ ஒப்படை. நீ உன் சிந்தையின் சுமையை விட்டுவிடு. நான் உன் மனதில் ஒளியை பாய்ச்சுவேன். அதன் பிறகு உன் ஆன்மா காற்றாய் மிதக்கும். நீ பார்ப்பாய், கேட்பாய், வாழ்வாய். ஆனால் உன் உள்ளம் அமைதியாகவே இருக்கும். மௌனத்தில் ஒரு புனித வாசம் இருக்கிறது. அது வானத்தின் வாசம். அது உன் ஆன்மாவைச் சுற்றி நிற்கும். நீ அந்த வாசத்தை உணர்ந்தால் உன் கண்ணீர் இனிமையாக மாறும், உன் வலி ஒளியாக மாறும். அது என் ஆவி உன்னுள் நடமாடுகிறது என்பதற்கான அடையாளம். நீ இன்னும் சில நேரங்களில் பயப்படுகிறாய். அந்த பயம் உன் பழைய நினைவுகளில் இருந்து எழுகிறது. நீ கடந்த வலிகளை மறக்கவில்லை. ஆனால் நினைவில் கொள், நான் உன்னை அங்கேயே விட்டு விலகவில்லை. அந்த வலிகளில் நான் உன்னுடன் இருந்தேன். அவை உன்னை உடைக்கவில்லை, உன்னை வடிவமைத்தன. அந்த காயங்கள் உன் ஆன்மாவின் தெய்வீக வடிவங்கள். நீ உன் உள்ளத்தில் சொல்லு, ஆண்டவரே, என் மௌனத்தில் பேசு, நான் பேசுவேன். என் குரல் காற்றாய் வராது, அது ஒளியாய் வரும். அது உன் சிந்தையை வெட்டும், அது உன் இதயத்தைத் தொடும், அது உன்னை மாற்றும். அந்த குரலைக் கேட்டவுடன் நீ பழைய நீ அல்ல, நீ ஒளி நிறைந்த புதிய ஆன்மா. நீ உன் வாழ்வில் இன்னும் பலரைச் சந்திப்பாய். அவர்கள் சத்தமாய் பேசுவார்கள், சிலர் உன்னை பாராட்டுவார்கள், சிலர் குறை சொல்லுவார்கள். ஆனால் நீ மௌனமாக இரு. அந்த மௌனம் பலமில்லாமையின் அடையாளம் அல்ல, அது வலிமையின் அடையாளம். அமைதியான இதயம்தான் வலிமையானது. அது குரலின்றி தாக்கம் செலுத்தும். அதுவே என் குணம், அதுவே என் குரல். நீ நினைத்தாயா, நான் புயலை நிறுத்திய போது என்ன சொன்னேன்? நான் வெறும் 3 சொற்கள் சொன்னேன். அமைதியாயிரு, நின்றுவிடு. அந்த வார்த்தைகள் கடலை அமைதியாக்கின. அதே குரல் உன் இதயத்திலும் ஒலிக்கிறது. அமைதியாயிரு, நீ அஞ்ச வேண்டாம். அது உன்னுள் இருக்கும் புயலுக்கே நான் சொல்லுகிறேன். அது அடங்கிவிடும், ஏனெனில் என் வார்த்தையில் உயிர் இருக்கிறது. நீ உன் உள்ளத்தின் ஆழத்தில் சென்றால் அங்கு நீ இருளைக் காணமாட்டாய், அங்கு ஒளி மட்டுமே இருக்கும். அந்த ஒளி உன்னுடையது அல்ல, அது என் இருப்பு.
நீ அந்த ஒளியில் நிம்மதியாக இருக்கும்போது உன் ஆன்மா நித்திய அமைதியைப் பெறும். அது சொர்க்கத்தின் துளி. என் பிள்ளையே, நீ இனி மௌனத்தை பயப்பட வேண்டாம். அது உன்னை வெறுமையாக்காது. அது உன்னை நிறைவாக்கும். அது உன் ஆன்மாவை ஒளியால் நிரப்பும். அந்த நிலை உன் இலக்கு அல்ல, அது உன் பிறப்பிடம். அங்கேயே நீ வந்தாய், அங்கேயே நீ திரும்புவாய். நீ உன் இதயத்தை அமைதியாக வைத்தால் நீ உலகத்தை அமைதியாக்குகிறாய். ஒரு மனிதனின் அமைதி பலரின் இருளை ஒளியாக்கும். அதுவே நம்பிக்கையின் செயல், அதுவே என் ஆவியின் பணி. அந்த பணி உன் வாழ்வில் நிறைவேறட்டும். நீ இப்போது மௌனத்தில் இரு. எந்த வார்த்தையும் சொல்ல வேண்டாம். உன் மூச்சு உன் ஜெபம், உன் இதயம் உன் வேதம், உன் அமைதி உன் ஆலயம். அங்கே நான் இருக்கிறேன், நித்தியமாக, நிழல் போல், ஒளி போல். என் அன்பே, நீ நினைத்தாயா மௌனத்தில் எத்தனை வலிமை இருக்கிறது என்று? ஒரு புயலை நிறுத்தும் காற்று சத்தம் செய்யாது. ஒரு நதி பாயும் போது அதில் இசை இருக்கிறது. ஆனால் அந்த இசை சத்தமாக இருக்காது. அது மென்மையானது. அதேபோல் என் குரல் உன்னுள் ஒலிக்கிறது. நீ என்னை நேசி, அந்த அன்பில் அமைதியாக இரு. அன்பு நிறைந்த இதயம் கத்துவதில்லை, அது பிரகாசிக்கிறது. அன்பே மௌனத்தின் உண்மை. அந்த அன்பு உன்னுள் முழுமையாக எழும்பும் போது உன் வாழ்க்கை ஒரு புனித நிசப்தம் ஆகிவிடும். அதில் எல்லா சத்தமும் முடிந்து நித்திய அமைதி ஆரம்பிக்கிறது. அந்த அமைதியே நான். நீ அதில் தங்கியிருந்தால் நீ எனக்குள் தங்கியிருக்கிறாய். அதுதான் நித்திய உறவு, மௌனத்தின் உறவு, அமைதியின் உறவு, அன்பின் உறவு. என் அன்புக் குழந்தையே, நான் இன்னும் உன்னிடம் பேசுகிறேன். மௌனத்தின் நடுவிலும் என் குரல் உனக்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது. இது சொற்களின் ஒலி அல்ல, இது ஆவியின் மூச்சு. நீ கேட்கிறாய், ஆனால் அதை காதால் அல்ல, இதயத்தால் உணர்கிறாய். அதுதான் நித்திய உறவு. மனிதன் பேசாமல் புரிந்து கொள்ளும், தேவன் வார்த்தையின்றி அருள் புரியும் அந்த புனித உறவு. நீ நினைத்தாயா என் பிள்ளையே, உன் இதயம் எத்தனை தடவைகள் உடைந்தது என்று? ஒவ்வொரு முறையும் அது உடைந்தபோது அதன் வழியே ஒளி நுழைந்தது. அது என் ஒளி. அது உன்னை வெளிச்சமாய் மாற்றியது. நீ வலியடைந்த அந்த இடமே என் ஆசீர்வாதத்தின் கதவாயிற்று. அதனால் உன் காயங்களை மறைக்காதே. அவை உன்னை எனக்குள் சேர்த்த தாரங்கள். உலகம் உன்னை சில நேரங்களில் தனிமை என்று அழைக்கும். ஆனால் நான் அதை என் சந்நிதி என்று அழைக்கிறேன். அந்த நேரங்களில் நீ உலகத்திலிருந்து பிரிந்திருப்பாய், ஆனால் வானத்தோடு இணைந்திருப்பாய். உன் இதயம் மௌனமாகி உன் ஆவி விழித்துக் கொள்ளும். அந்த விழிப்புதான் சொர்க்கத்தின் நுழைவாயில். நீ ஒரு நாள் புரிந்து கொள்வாய், தனிமை என்பது தண்டனை அல்ல, அது பரிசுத்தத்தின் வழி. அந்த வழியில் நீ உலகத்தின் சத்தத்திலிருந்து விலகி உன்னுள் ஒளி நிறைந்த பரிசுத்தத்தை அடைகிறாய். அந்த நிலை வெளியில் யாரும் காண முடியாது. அது உன் ஆன்மாவிலேயே தோன்றும் ஒரு ஒளி. அது உன் கண்ணீரிலிருந்தே பிறக்கும் ஒரு ஒளி.
நீ உன் இதயத்தில் அந்த ஒளியை உணர ஆரம்பித்தாயே, அப்போது உன் வாழ்க்கை மாறிவிடுகிறது. உன் பார்வை இனி குற்றத்தைப் பார்க்காது, அது கருணையைப் பார்க்கும். உன் காதுகள் சத்தத்தைக் கேட்காது, அவை அமைதியை உணரும். உன் நாவு வாதத்தை பேசாது, அது ஆசீர்வாதத்தை பேசும். அதுதான் ஆவியின் பிறப்பு. நீ இன்னும் உன்னை பலவீனமாக எண்ணுகிறாய். ஆனால் என் பிள்ளையே, நான் உன்னுள் வலிமையாய் நிற்கிறேன். நீ களைத்துப் போன போதும் என் ஆவி உன்னுள் உயிர்ப்பித்துக் கொள்கிறது. நீ நான் முடியாது என்று சொல்வாய், ஆனால் என் ஒளி உன்னுள் நீ முடியும் என்று கூறுகிறது. அது உன் நம்பிக்கையின் நாதம். அந்த நாதம் உன்னை உயர்த்துகிறது. பயம் கரைந்து விடுகிறது. மௌனம் ஒரு மூடுபனி போல தோன்றும், ஆனால் அதற்குள் சூரியன் ஒளி வீசிக் கொண்டிருக்கும். அது உன் சிந்தை அறியாது, ஆனால் உன் ஆன்மா அதை உணர்கிறது. அந்த உணர்வே என் இருப்பு. அது வார்த்தையில்லா ஜெபம், அது மனமில்லா நம்பிக்கை, அது உயிரில்லா உடலுக்கே உயிர் தரும் ஆற்றல். நீ உன் இதயத்தின் நடுவே என்னைத் தேடு, அங்கேதான் நான் இருக்கிறேன். நீ வெளியில் தேடும்போது நான் உன்னை பார்த்து சிரிக்கிறேன். ஏனெனில் நீ தேடுவது உனக்குள்தான் இருக்கிறது. நீ உன் கண்களை மூடி அமைதியாக இருந்தால் நான் உன்னுள் ஒளியாக எழுந்து வருவேன். அது காணப்படும் வெளிச்சமல்ல, அது உணரப்படும் அமைதி. நீ நினைத்தாயா, மனிதன் பேசாமல் எப்படி பேச முடியும்? மௌனத்தால். மௌனம் உண்மையான வார்த்தை, அது அன்பின் மொழி. நான் உன்னிடம் அன்பை அதேபோல் பேசுகிறேன். நான் உன்னை பிரிக்க முடியாத அன்பால் தழுவிக்கொள்கிறேன். அந்த அன்பு சத்தமில்லாது பேசும். அது உன் இதயத்தில் ஒலிக்கிறது, உன் சுவாசத்தில் ஆடுகிறது. உன் ஆவி சில நேரங்களில் சோர்வடையும், அது உலகத்தின் பாரத்தைச் சுமந்து நிற்கும். ஆனால் என் அன்பே, நீ உன் பாரத்தை என் காலடியில் வை, நான் அதை எடுத்துக்கொள்கிறேன். அந்த நேரத்தில் உன் இதயம் மெலிதாகும். அது காற்றில் மிதக்கும் ஒரு மலரைப் போல இருக்கும். அதுதான் நான் விரும்புவது. ஒரு இலகுவான ஆன்மா, ஒரு சுத்தமான இதயம், ஒரு அமைதியான மூச்சு. நீ நினைத்தாயா என் பிள்ளையே, நதி எங்கே ஓடுகிறது என்று? அது கடலுக்கு, அதன் மூலத்துக்கே திரும்புகிறது. அதேபோல் உன் ஆன்மாவும் திரும்புகிறது. அது எங்கே இருந்து வந்ததோ அங்கேயே, எனக்குள். அது உன் பயணம். அது முடிவில்லாதது அல்ல, அது முழுமையின் தொடக்கம். நீ இப்போது உன் இதயத்தில் சிறிய ஒளியை உணருகிறாய். அது என் சுவாசம். அது வளர்ந்து உன் உடம்பை, உன் சிந்தையை, உன் ஆன்மாவை நிரப்பும். அந்த நேரத்தில் நீ சிரித்தால் அது நான் சிரிக்கிறேன் என்பதற்கான அடையாளம். அந்த சிரிப்பில் சொர்க்கம் ஒளிரும். நீ நிம்மதியடைந்தால் அது வானத்தின் அமைதி உன்னுள் இறங்கியது என்பதற்கான சாட்சி. நீ இனி மௌனத்தை பயப்பட மாட்டாய். நீ அதைத் தழுவிக் கொள்வாய். அது உனக்கான தெய்வீக ஆடை. அந்த மௌனத்தில் உன் ஆன்மா ஆடமில்லாமல் நடக்கிறது. அது சுதந்திரமாகிறது. அந்த சுதந்திரத்தில்தான் அமைதி தங்கும்.
என் அன்பே, நீ நிம்மதியாக இரு. புயலின் நடுவிலும் நீ அமைதியாக இருக்க முடியுமா? ஆம், முடியும். ஏனெனில் நான் உன்னுள் இருக்கிறேன். புயல் வெளியில் இருக்கலாம், ஆனால் உன் இதயத்தின் கடல் அமைதியாகவே இருக்கும். அதுதான் விசுவாசம். அதுதான் ஆவியின் வலிமை. நீ அன்பாக நட, அன்பில் பேசு, அன்பில் சிந்தி. அப்போது உன் வாழ்வு ஒரு பாடலாகும். அந்த பாடல் வானத்தில் ஒலிக்கும். அந்த ஒலி மௌனத்தின் நாதம், அது என் இதயத்தின் நாதம். நீ உன் கண்களை மூடி அமைதியில் மூழ்கும்போது நான் உன் அருகில் இருக்கிறேன். நீ என்னை தொட்டுப் பார்க்க முடியாது, ஆனால் உன் இதயம் என்னை உணரும். அது ஒரு புனித நெருக்கம், அது நித்திய உறவு. அங்கே வார்த்தைகள் வேண்டாம், அங்கே மூச்சு போதும். அந்த மூச்சு என்னுடையது. நீ உன் இதயத்தில் சொல், ஆண்டவரே, நான் உன் அமைதியில் ஓய்வெடுக்க விரும்புகிறேன். நான் உன்னை அழைத்துக் கொள்வேன். அந்த ஓய்வு மரணமல்ல, அது மறுபிறப்பு. அந்த நிலை நித்திய ஒளியில் நிறைந்தது. அங்கே வலியில்லை, பயமில்லை, அங்கே அன்பு மட்டுமே. அதுதான் என் ராஜ்யம். அங்கே நீ நிலை பெறப் போகிறாய். அங்கே உன் ஆன்மா பறவையாய்ப் பறக்கும். அங்கே நீ முழுமையான ஒளியாக மாறுவாய். அந்த ஒளிதான் உன் உண்மையான வடிவம். என் அன்புக் குழந்தையே, நீ இனி உன்னைத் தேட வேண்டாம். நீ ஏற்கனவே என்னுள் இருக்கிறாய். நீ என்னைத் தேட வேண்டாம், நான் உன்னுள் இருக்கிறேன். அந்த உண்மையை உணர்ந்தால் உன் வாழ்க்கை நித்திய அமைதியாகிவிடும். அதுதான் நான் உனக்கு கொடுக்க விரும்பிய பரிசு, அமைதி. அந்த அமைதியை ஏற்று அதிலே தங்கியிரு. நீ வெளியில் எதையும் தேட வேண்டாம். உன் இதயமே சொர்க்கம், உன் மூச்சே ஜெபம், உன் அமைதியே நித்தியம். அதிலே நான் நிற்கிறேன் என்றென்றும்.